பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசின் தீன் தயாள் அந்தியோதயா யோஜனா திட்டத்தின் கீழ் மாவோயிஸ்ட் வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட பதினாறாயிரத்து ஐநூறு பெண்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய விடிவு காலம் ஏற்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பிஷின்பூர் கிராம பகுதிகள் ஒரு காலத்தில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளின் கூடாரமாக இருந்து வந்தது. அடிக்கடி வன்முறைகள் நடக்கும் பகுதியாக இருந்து வந்தது. ஆனால் இப்போது அங்கிருக்கும் மக்களின் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிட்டது. இப்போது கிருஷி விஞ்ஞான் கேந்திரா மற்றும் மத்திய மருத்துவ மற்றும் நறுமண தாவர நிறுவனத்தின் வழிகாட்டுதலில் லெமன் கிராஸ் எனப்படும் நறுமணமிக்க புல் ஒன்றை பயிரிட்டு வருடத்திற்கு எண்பதாயிரம் வரை லாபம் ஈட்டி வருகின்றனர் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த பிஷின்பூர் மக்கள். இந்த புல்லில் இருந்து நறுமண எண்ணெய் எடுக்கின்றார்கள். நறுமணப் பொருட்கள் தயாரிப்பில் இந்த எண்ணெய் மிகவும் முக்கியமானது. ஒரு லிட்டர் எண்ணெய் ரூபாய் இரண்டாயிரம் வரை சந்தையில் விற்கின்றது. அதே சமயம் இந்த புல் தாய்லாந்து மக்களின் உணவு தயாரித்தலில் முக்கிய பொருளாகும். மத்திய அரசின் தீன்தயாள் அந்தியோதயா யோஜனா தேசிய ஊரக வாழ்வாதார திட்டத்தின் கீழ் ஜார்க்கண்ட் மாநில வாழ்வாதார பிரச்சார அமைப்பு செயல்படுத்தி வரும் இந்த சிறப்பு திட்டத்தால் இருபத்தி ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த பல பெண்கள் சுய உதவி குழுக்களில் இருக்கும் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்து ஐநூறு பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். வெறும் இருபதாயிரம் ரூபாய் முதலீட்டில் அவர்கள் ஆரம்பித்த இந்த தொழிலில் வருடத்திற்கு ஒரு ஏக்கருக்கு எண்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிப்பதால் பாராட்டுக்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் பண தேவைக்காக வேறு யாரையும் நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் சுயசார்பு நிலையையும் அடைந்துள்ளனர். இப்பகுதி பெண்களின் முன்னேற்றம் குறித்து மக்களுடனான வானொலி உரையாடல் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மிக பெருமையுடன் சமீபத்தில் குறிப்பிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.